பொ ம் ஒன்று சொல்லணும் ம் எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மா விட ரொம்ப பிடிக்கும் இல்லை இல்லை எங்கள் அம்மா விடலாம் இல்லை ஆனால் உங்களுக்காக என்ன வேணால் பண்ணுவேன் உயிரை கூட கொடுப்பேன் ஆனால் அதுக்குன்னு உயிரை கேட்காதீங்க ஆ டேனன் பாக்ஸ்க்கு என்ன சொல்லியிருக்காருனா ஒரு உயிர் வரத்துக்கும் போகிறதுக்கும் ஒரு காரணம் வேணும் அப்படி சூசைட் வச்சுக்கோங்களேன் அங்கே ஒரு வெட்டிடம் உண்டாயிடும்

ఉచ్చి ఎడా చూడరా వచ్చా వందవునే పొరుమే అడగా పర్ర సరిడా మచ్చా 3 2 1 సొన్నోనే పర్ ఓకేవా అవ వంద ఉడే ఏమంటాడా హై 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 அப்படியே பார்த்துட்டு ஆ அப்படி ஒன்றும் தெரியலையடா சார் இப்போ நோட பண்ணுறது ஏதாவது ஆர்டர் பண்ணுறியான்னு கேளுடா ஆ ஏதாச்சும் ஆர்டர் பண்ணுங்க ஆ பரர் हाय की बाइक एंड ओ सॉरी எங்க எங்க உங்களை தாங்க ஹாய் அம் ஷா உங்கள் பேர் பூர்ணிமா எங்க உங்க ஃபோன் நம்பர் எக்ஸ்கூஸ் மீ இல்லைங்க ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா கால் பண்ணி உங்க அட்ரஸ் தெரிஞ்சு பண்ணல ஏன் அட்ரஸ் எதுக்கு உங்களுக்கு அட்ரஸ் தெரிஞ்சால் தானேங்க கொரியர் பண்ண முடியும் அடிங்க <sí>